ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், இன்றைக்கி ஒரு 9:10 இருக்கும். பிரார்த்தனை எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வரும்போது தெரிஞ்சவங்க அதிகமாக நம்ம சென்டருக்கு வரவங்க வந்து ஒரு 3 பேர் தொடர்ந்து அந்த ஃபோன் கால்ஸ் அதிகமாக பண்ணியிருந்தாங்க. எடுத்து என்ன சாய்ராம், ஏன் இந்த ரிப்பீட்டடாக இருக்குது, என்ன சாய்ராம், என்ன விஷயம்னு போது தான் சாய்ராம் நீங்கள் எங்களுக்கு சொன்ன இந்த மாசி மகத்தை பற்றி எப்படி நம்ம வழிபாடு பண்ணுறது, எப்படி நம்மளோட நிறைய பாவங்கள் கர்மாக்கள் அதிகமாக இருக்கும்போது சில விஷயங்கள், சில நாட்கள், சில திதிகள், சில நேரத்தில் வந்து இந்த மாதிரி செய்யும்போது டக்குன்னு நம்மளுக்கு அந்த பாவங்கள்லாம் குறையிறதுக்கான சில வழிமுறைகள் நீங்கள் சொன்னீங்க. அந்த மாதிரி இந்த மாசி மகம் வரும்போது நீங்கள் எல்லாராலையும் போயிட்டு வந்து கும்பகோணமோ இல்லை பக்கத்தில் இருக்கிற நீர்நிலையிலையோ போய் குளிக்க முடியாது. புண்ணியமான நாள், பாவங்கள் போக்குற நாள், வருண பகவான் சிவபெருமான் என்று வரம் வாங்கின நாள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது நீங்கள் எனக்கு சொல்லியிருக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி அன்னைக்கு புனிதமான நாள் நம்ம ஸ்நானம் போய் வெளியே போய் ஸ்நானம் பண்ணும்போது, நீர்நிலையில் பண்ணும்போது இன்றைக்கி கங்கை, யமுனை, சரஸ்வதி அவங்க அந்த இடத்துல போய் பிராணாயாமம் பண்ணால் என்ன புண்ணியமோ அத்தனையும் இன்றைக்கி இருக்கிற நீர்நிலையில் கிடைக்கும்னு நீங்கள் ஐதீகம் இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க. எல்லாராலையுமே அந்த இடத்துக்கு போய் நம்மளால் பண்ண முடியாதுன்னும் போது நீங்கள் அந்த முன்ன எனக்கு சொல்லியிருக்கிறீங்க, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க சாய்ராம், இந்த மாதிரி அத்தனை எல்லா நதிகளுமே இப்போ மனுஷங்க செய்கிற பாவத்தை நம்ம கங்கையில் போய் நம்ம செலுத்த குளிக்கும்போது அந்த பாவம் கங்கைக்கு போயிடும். ஆனால் அந்த கங்கையே அசுத்தமாகும் போது அந்த சிவபெருமான்கிட்ட போய் கேட்கும்போது நான் ரொம்ப அசுத்தமாக இருக்கிறேன், எனக்கு நிறைய நிறைய மனுஷங்களோட பாவங்கள்லாம் எனக்கு வருது, எனக்கு என்ன தாவம் விட்டுட்டு போயிடறாங்க, அந்த பாவம் ஃபுல்லாக எனக்கு இருக்கே, நான் என்ன பண்ணும்போது மகான்கள் வந்து எப்போ ஸ்நானம் பண்ணுறாங்களோ அந்த பாவங்கள் உன்னை விட்டு போயிடுன்ற போது அப்போது நம்ம சாய்பாபா மகான்களிலே எல்லாமே அரசர்னுவோம். அப்படி இருக்கும்போது நம்ம அப்பா இருக்கும்போது நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அப்போது நீங்கள் வந்து அப்பாவோட தனி அப்பா எப்படின்னா சொல்லுவாங்க இல்லையா, அந்த சர்ஜரித்தை படிக்கும்போது சொல்லுவார், ஞாபகம் இருக்குங்களா? அப்பா தாஸ்கன் மகாராஜா வந்து நான் பிரகதியாக போகிறேன், பிராணாயம் பண்ணி அந்த இது பண்ணணும், குளிக்கிறதுக்காக நாங்கள் போகிறேன், நான் கங்கையை யமுனைக்கு நான் போயிட்டு வரும்போது அப்போ அவங்க சொல்லுவார்ல, நீ ஏன் அங்கே போகிற, என்னோடய கால் கட்டவர் இங்கேயே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கால் கட்டவர்லேயே கங்கையும் யமுனையும் வர வைப்பார் இல்லையா? ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லான இருக்குது அப்பா. அப்போ ஏன் நம்ம அங்கே போகணும்? ஸோ அப்போ நம்ம எப்படி பண்ணுறது அப்படின் போது அப்போ அது அந்த ஒரு ரொம்ப எளிய முறை, ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான முறை. வேறு ஒன்றும் இல்லை சாய்ராம், நம்ம அப்பாவோட எல்லார் வீட்லேயுமே அப்பாவோட சிலை இருக்கும், சின்னதோ பெருசோ மார்பிளோ இல்லை ஏதோ ஒன்று. அந்த சிலையை வச்சு தூய்மையான நீரில் முடிஞ்சால் துளசியில் 2 போட்டுக்குங்க, அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, தூய்மையான நீரில் அப்பாவுக்கு ஒரு சொம்பு அளவுக்கு, உங்கள் வீட்டில் ஒரு சொம்பு அளவு என்ன சொம்பு இருக்கோ அந்த சொம்பில் எடுத்து அப்பாவுக்கு தூய்மையாக அபிஷேகம் பண்ணுறீங்க. தண்ணி அப்படியே அப்பா மேலே ஊற்றினா அந்த தண்ணி வழிஞ்சு அப்பா மேலேருந்து வர அந்த தண்ணி அவ்வளோ பவித்திரமாகிடும் அன்னைக்கு.
எப்போவுமே அப்பாவுக்கு பவித்திரம் தான். அந்த தண்ணியை நாங்கள் எடுத்து நாங்கள் ரொம்ப வருஷமாக அதை தான் நாங்கள் செய்வோம். அப்பா எங்களுக்கு இதை வந்து ஒரு கனவு மூலிமா எங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு ஒரு வருஷம், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் நான் அதை நம்ம சென்டர் ஆரம்பித்த பின்னாடி நம்மளை தேடி வரவங்களுக்கு நான் இதை நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன். அப்போ அந்த நீரை, அந்த தூய்மையான நீரை எடுத்து நம்ம குளிக்கிற நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக குளிக்கிறதுல நான் அந்த தண்ணியை வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து குளிக்க சொல்லுவோம். அப்போது அந்த தண்ணியை வந்து நம்ம குளிக்கிற தண்ணியில் அந்த தண்ணியை சேரும் போது இதோட பவர் வந்து கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி இந்த மாதிரி நிறைய புண்ணிய நதிங்களுக்கெல்லாம் போன பலன், அந்த குளித்த என்ன பலனோ அத்தனை பலனுமே அந்த தண்ணியில் இருக்கும். அந்த தண்ணியை நம்ம ஸ்நானம் பண்ணும்போது நம்ம எல்லா நம்மளை விட்டு நம்மளுக்கு இருக்கிற நம்மளுக்கு நடக்க வேண்டிய நல்ல நல்ல விஷயங்கள், ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கிடைக்காம நம்ம கஷ்டப்படுறோம், துன்பத்துக்கு வராங்க, எல்லாமே கர்ம வினை, போன ஜென்மம் செஞ்ச பாவம். இந்த பாவத்தை இந்த மாதிரி நாளில் அப்பாவோட ஸ்பரிசத்துப்பட்ட அந்த தண்ணியில் நம்ம குளிக்கும் போது நிச்சயமாக 100% நம்மளோட பாவங்கள் தாக்கம் கம்மியாகும். நம்மளுக்கு நினச்சி ஆசைப்படுற காரியங்கள் மேலும் மேலும் கிடைக்க ஆரம்பிக்கும். இதை நான் பண்ணி நிறைய விஷயங்கள் என்னோடய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்தது. பிரச்சனைகள்லாம் பெருசாக இருக்கும்போது இந்த மாதிரிலாம் பண்ணும்போது கம்மியாயிடுச்சு. இதை நான் எனக்கு நடந்ததுனால சாயமாக இது எனக்கு நான் அவங்க சொன்னதுனால அதுக்கப்புறம் சாயமாக மற்றவங்களுக்கு நிறைய பேருக்கு அதை சொல்ல சொல்ல அதை கேட்டு அவங்க பண்ண பண்ண அவங்க சொல்லுவாங்க, சாயமாக இது நான் பண்ண இது நீங்கள் சொல்லும் போது கூட என்ன, ஏன்னா சரித்திரத்தில் இருக்குது நீங்கள் சொல்கிறீங்க, உங்களுக்கும் நடந்திருக்குன்றீங்க, அதை நான் ஃபுல்லாக நம்பலை, ஓரளவுக்கு நீங்கள் சொன்னால் நடக்கும் அப்படின்ற உங்களோட நம்பிக்கை பேரில் நான் பண்ணேன். ஏன்னா என்னோடய பிரச்சனைகள் அதிகமாக தான். ஆனால் அதை நான் பண்ண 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 ஒரு வருஷம் 2 வருஷம் பண்ணும்போது பெருமளவு நானே நினச்சி பார்த்து இந்த அளவுக்கு எனக்கு மாற்றம் இருக்கா, இது நிறைய நடந்தது, ஏன் நீங்கள் வீடியோ போடல, இதை பற்றி நீங்கள் ஏன் சொல்லலை, நீங்கள் போன டைம் சொன்னீங்க, ஆனால் இந்த டைம் அதை நீ எல்லாருக்கும் ஞாபகம் இருக்காது, அதை மறந்துடுவாங்க, அடுத்து அடுத்து அடுத்துன்னு கஷ்டங்கள் இருக்கும்போது அந்த விஷயங்கள் அவங்களுக்கு ஞாபகத்துக்கு போயிடும், அவங்களுக்கு வராது. நீங்கள் தயவு செஞ்சு சொல்லுங்கள், இதை நீங்கள் அனுபவிச்சிங்க, இதனால் இப்போ நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் சந்தோஷத்தை, இது மற்றவங்களுக்கும் கிடைக்கணும், நீங்கள் சொல்லுங்கள் சொல்லிட்டு எங்கிட்ட இதுதான் ஃபோர்ஸ் பண்ணாங்க. ஸோ இதை நான் மறந்துட்டேன் சாய்ராம், இதை சொல்லணும், ஏன்னா போன வருஷம் போட்டேன், இந்த வருஷம் போடணுமான்றதை நான் விட்டுட்டேன். ஆனால் இவங்க சொல்லும் போது இது தெரியாதவங்க, கேட்காதவங்க, பார்க்காதவங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு அது நல்லது நடக்கும், கண்டிப்பாக நீங்கள் அதை செய்யுங்க, தயவு செஞ்சு நீங்கள் அதை விட்டுடாதீங்க. நாளைக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நம்ம அப்பா சிலையில் வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்கள், அந்த தண்ணீரை எல்லாருக்கும் பகிர்ந்து குளிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் மனசார வேண்டிட்டு குளிங்க. அப்பா நான் எனக்கு தெரிஞ்சும் தெரியாமல் நான் செஞ்ச பாவங்கள் என்னை விட்டு போயிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே மனசார வேண்டிக்கிட்டே அந்த தண்ணி தலையிலுக்கு முழுகுங்க. உங்களுக்கு நினச்சது பாவம் கம்மியாகும், நினச்சது நடக்கும். அப்பா நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாத்தையும் கொடுப்பாரு. நாளைக்கு ஃபுல்லாகவே இருக்குது, நீங்கள் தாராளமாக செய்யலாம். நாளைக்கு காலையில் விடிய காலையிலேருந்து மறுநாளைக்கு வியாழக்கிழமை விடிய காலையில் வரைக்குமே இருக்குது. அதனால் நீங்கள் அன்றைக்கி ஃபுல்லாக இருக்குது, இப்போ தான் செய்யணும், அந்த நேரம் தான் செய்யணும் இல்லை. சில நேரத்தில் யூடியூப்பில் பாருங்கள், நல்லது ஏதோ சொல்லியிருப்பாங்க, அவங்கவுங்க வழிமுறையும் சொல்லுவாங்க. நல்ல நேரம் உங்களுக்கு எப்போ பிடிக்குதோ எதுவுமே. ஆனால் நான் சொல்கிறது ஒன்று தான், எப்போ செஞ்சாலும் சரி ஆத்மாத்மா டைம் ஒதுக்கி மனசார நிறுத்தி நிதானமாக செய்யுங்க. அதுக்கோட பலன் எப்பவுமே அதிகமாக இருக்கும். ஜெய் சாரம். உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்தால் எப்போ பண்ணணும் எதனா இந்த வீடியோ பார்த்தோன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதற்கான விளக்க நான் சொல்கிறேன். ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.